Hello viewers, இன்றைக்கு Jaffnasamayalஇல் திருக்கை மீன் வறை செய்ய போகிறேன். அதுக்கு இந்தளவு திருக்கை மீன் துண்டுகள் எடுத்து முதல் அவிக்க வேணும். அவிக்கிறதுக்கு இந்தளவு தண்ணி விட வேணும். தண்ணி இதை மூடுற அளவுக்கு தண்ணி விட்டு அவிக்க வேணும். அந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சம் உப்பு, பிறகு உப்பு பார்த்து போடலாம். இப்போ அவியக்குள்ள இந்தளவு உப்பு, ஒரு கரண்டி உப்பு போடுறேன். மற்றது மிளகுத்தூளும் மஞ்சள், மிளகுத்தூளும் கொஞ்சம் மஞ்சளும், இந்த கொஞ்சம் மஞ்சளும் போட்டால் தான் அந்த மணங்கள் இல்லாமல் இருக்கும். கலக்கி விட நல்லா அவிய வேணும். அவிஞ்ச பிறகு தான் மிச்சம் இந்த வர செய்கிறது. அவிஞ்ச பிறகு எடுத்து அதை எல்லாம் போட்டு உப்பு தூள் மஞ்சள் தேங்காய்ப்பூ எல்லாம் போட்டு பிரட்டி போட்டு வர வைக்கிறது. இப்போ அவியட்டும். பாருங்கள் வீவர்ஸ், இப்போ திருக்க மீன் நல்லா அவிஞ்சிட்டுது. இனி இறக்கலாம். வீவர்ஸ், இப்போ திருக்க மீன் அவிச்சிட்டேன். அவிச்சு இந்த சதையை தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். முள் தோல் எல்லாம் வேறு எடுத்துட்டு எரிஞ்சிட்டு சதையை மட்டும், அவிச்ச சதையை மட்டும் அதை இப்போ செஞ்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு இப்போ நான் என்னென்ன போடுறேன்னு பாருங்கோ. இதுக்கு பாருங்கோ, இப்போ உப்பு இந்த ஒரு கரண்டி போடுறேன். ஒரு கரண்டியோட இன்னும் இந்தளவும் போடுவோம். வேண்டாம், தேங்காய்ப்பெல்லாம் போடுறது தானே. உப்பு, மற்றது மஞ்சள் கொஞ்சம் இந்தளவு போட வேணும். மஞ்சள், மற்றது மிளகாய்த்தூளும் கொஞ்சம் போட வேணும். மிளகாய்த்தூள், மஞ்சள், உப்பு, மிளகாய்த்தூள், இனி தேங்காய்ப்பு. பாருங்க வியூவர்ஸ், தேங்காய்ப்பும் போட வேணும். தேங்காய்ப்பு கொஞ்சம் இது கணக்கு போட்டால் தான் பிரட்டி எடுக்க சரி. பாருங்க, இப்படி பிசைய வேணும். என்னென்னா இப்படி இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க வியூவர்ஸ், எல்லாம் போட்டு பிரட்டியாச்சு. இனி தாளித்து போட்டு இதை வறையாக வறுக்க வேண்டிய. பாருங்க, இப்போ தாளிக்கிற இதில் போட்டுட்டு இது கடுகு, சின்ன சின்ன சீரகம், மற்றது பெரிய சீரகம் எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு இந்த வரைக்கும் தாளித்து போட்டு தான் அதுக்குள்ளே போட வேணும். அதுக்கு செத்தல் மிளகாய் தான் அதுக்கு போடுறோம். இதுக்கு பச்சை மிளகாய் போடுற இல்லை. தாளிக்கிறதுக்கு இப்போ செத்த மிளகாய் தான் வரைக்கி போட வேணும். மற்றபடி பச்சை மிளகாய் போடலாம். இதுக்கு செத்த மிளகாய், வெங்காயம், செத்த மிளகாய், கருவேப்பிலை போட்டு. ஓகே வியூவர்ஸ், இப்போ நல்லா ப்ரௌனாக வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ள வரைய திரட்டி வச்சிருக்கிற இதை இதுக்குள்ள அப்படியே எல்லாத்தையும் போடலாம். இனி இதை இப்படியே வறுக்க வேண்டியதான். இங்கே பாருங்கோ, திருக்க வர இந்த வறுத்து முடிகிற கட்டத்தில் வந்துட்டுது. இது வந்து சோறு புட்டு ரெண்டுக்கும் நல்லா சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். புட்டுக்கும் கூட நல்லா இருக்கும். வெள்ளை சோத்துக்கு பாஸ்மதி அரிசி சோறு இருக்குதானே, அதுக்கெல்லாம் இது சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். ஓகே வீவர்ஸ், Jaffna முறைப்படி செய்த திருக்க மீன் வறை அவிச்சு செய்த வறை இப்போ ரெடி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Okay, thank you, bye.